டேய் சிண்டு, பயங்கரமா போர் அடிக்குதுடா சிண்டு. நம்ம 6 பேர் இருக்கோம்ல, ஏதாவது விளையாண்டா செம ஜாலியாக இருக்கும் தெரியுமா? அடுத்த 2 மாசத்துக்கு லீவு தான், செம ஜாலியாக இருக்க போகுது.
ஏ ரோஜா, எங்க பாட்டியும் எங்க அம்மாவும் சந்தைக்கு போயிட்டு இன்னும் ஆளு ரொம்ப நேரமா காணோம்னு நான் பாத்துட்டு இருக்கேன். பயங்கரமா பசிக்குது தெரியுமா? சாப்பிடுற கூட வீட்டுல எங்க பாட்டி எதுவுமே செஞ்சு வச்சுட்டு போகல. ஐஸ் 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 ஐஸ், குச்சி ஐஸ், கப் ஐஸ். தம்பி ஐஸ் வேணுமா? சின்ன பசங்களா நின்னுட்டு இருக்கீங்க, ஐஸ் எல்லாம் வேண்டாமா? ஐஸ் ஐஸ், குச்சி ஐஸ், கப் ஐஸ், பால் ஐஸ். டேய் பசங்களா, உங்களை இதுக்கு முன்னாடி ஊருக்குள்ள பார்த்ததே இல்லையே. பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கீங்களா? இந்த பாட்டி இருந்தாங்கன்னா எப்பவுமே எங்கிட்ட ஐஸ்கிரீம் வாங்குவாங்க. எங்க பாட்டி ஆளை காணோம். பாட்டி பாட்டி இருக்கீங்களா?
என்னது, சிண்டுவோட பாட்டி உங்ககிட்ட ரெகுலரா ஐஸ்கிரீம் வாங்குவாங்களா? டே சிண்டு, பாத்தியாடா, நம்மளும் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடலாம்டா. அடிக்கிற வெயிலுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா செம ஜாலியா இருக்கும்டா சிண்டு.
டேய் ராகுல், உன்னை விட எனக்கு ஐஸ்கிரீம்னா பயங்கரமா பிடிக்கும். ஆனா என்கிட்ட ஐஸ்கிரீம் வாங்குறதுக்கு சுத்தமா பணம் இல்லடா. எங்க பாட்டி வேற யார்கிட்டயும் கடன் வாங்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கடா. டேய் தம்பி, பணம் இல்லாட்டி பரவாயில்லடா, உங்க வீட்டுல இருக்கிற ஏதாவது பழைய சாமான் ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வா. அதுக்கு கூட நான் ஐஸ்கிரீம் தருவேன் தெரியுமா? சீக்கிரமா போய் பழசு ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வா போ. அண்ணா என்னண்ணா சொல்றீங்க? பழசு எதுவா இருந்தாலும் கொடுப்பீங்களா? போன வருஷத்து புக்ஸ் எல்லாம் சும்மா தான்னா இருக்கு. நான் அதை எடுத்துட்டு வந்து தந்துடுறேன். இந்த வருஷத்தோட புக்ஸ் வேணாலும் கொடுத்துட்றேன்னா. என்னது புக்ஸ் தர்றியா? புக்ஸுக்கெல்லாம் பெருசா வராது தம்பி. மொத்தமா 1 2 3 4 5 6 பேர் இருக்கிறீங்க. 6 பேத்துக்கு ஐஸ்கிரீம் கிடைக்கணும்னா ஏதாவது கொஞ்சம் நல்லதா எடுத்துட்டு வாங்க போங்க. உங்க பாட்டி தான் நல்லா வெயிட் பாட்டியாச்சே. பாத்திரங்கள்லாம் நிறைய எக்கச்சக்கமா வாங்கி அட்டாளி மேல யூஸ் பண்ணாம வச்சிருப்பாங்க. சேலை துணிமணியும் அப்படிதான் நிறைய இருக்கும். சீக்கிரமா போய் எடுத்துட்டு வா போ. அண்ணா உண்மையாவா சொல்றீங்க? எங்க அம்மா ஒரு தடவை கட்டின சேலைய திரும்ப கட்டுறதே இல்லனா. அந்த மாதிரி சேலையை அடுக்கி வச்சிருக்காங்க. நான் போய் சீக்கிரமா எடுத்துட்டு வந்துடுறேன், நீங்க எங்கேயும் போயிடாதீங்கண்ணா. இந்த பாட்டி இல்லாதப்பவே இவங்க வீட்டுல சுருட்டிட்டு போயிட வேண்டியதுதான். பாட்டி வந்துச்சு 10 பைசாக்கு பொருள் தராது. அண்ணா அண்ணா இங்க பாருங்க, எங்க அம்மா இந்த சேலையெல்லாம் கட்டி நான் பாக்குறதே இல்லனா. ஆனா காஸ்ட்லி சேலை மாதிரி இருக்கு. இத வச்சுட்டு எனக்கு ஐஸ்கிரீம் கொடுங்கண்ணா. என்னடா தம்பி, சேலை ரொம்ப சுமாரா இருக்கு, அந்த சேலையை காமி. இது ஓரளவுக்கு பரவாயில்ல, 2 ஐஸ்கிரீம் கொடுக்கலாம். இன்னும் வேற சேலை இருந்தா குடுறா. இதுக்கெல்லாம் எப்படி 1 2 3ன்னு வாங்கிட்டு இருக்க? நல்லா அள்ளி குடுக்குற மாதிரி நல்லா வெயிட்டா பட்டு சாரி ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வாடா. அண்ணா என்னன்னா சொல்றீங்க? 4 சேலை எடுத்து போட்டுட்டேன். 4 சேலையை வச்சுட்டு 4 ஐஸ்கிரீம் தான் கொடுப்பீங்களா?
சிண்டு சிண்டு, இந்த அண்ணா உன்னை ஏமாத்துற மாதிரி தெரியுது. இதுக்கு மேல உங்க அம்மாவோட சேலையெல்லாம் எடுத்துட்டு வந்து போடாத சிண்டு. உங்க அம்மாவும் பாட்டியும் வந்ததுக்கு அப்புறமே நம்ம ஐஸ்கிரீம் வாங்கிக்கலாம் சிண்டு.
நீ பேசாம இரு ரோஜா. எங்க அம்மா எக்கச்சக்கமா சேலையை வச்சுட்டு ஒரு தடவை கட்டினா திரும்பி கட்டுறதே கிடையாது தெரியுமா? அந்த சேலையெல்லாம் பீரோல தூங்கிட்டு தான் இருக்குது. இவங்க அம்மா மட்டும் ஒரு தடவை சேலை கட்டினா திரும்ப கட்டுறது இல்ல. இவங்க பாட்டியும் அப்படிதான் இருக்காங்க. அத்தனை சேலையை வச்சுட்டு என்ன பண்ண போறாங்க? எனக்கு போட்டாலாவது நான் பொழைச்சுக்குவேன். சீக்கிரம் வாடா தம்பி, 4 வீட்டுக்கு போக வேண்டியது இருக்கு.
அங்கிள் அங்கிள், நீங்க நல்லா சீட் பண்ணிட்டு இருக்கீங்க அங்கிள். அவங்க அம்மா கிட்டயும் பாட்டி கிட்டயும் சிண்டு உங்களால நல்லா திட்டு வாங்க போறான். நீங்க பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப தப்பு அங்கிள்.
அண்ணா அண்ணா கிடைச்சிருச்சுண்ணா, நல்லா காஸ்ட்லியான சேலையா கிடைச்சிருச்சு. இதை எடுத்துட்டு எங்களுக்கு ஒரு 10-20 ஐஸ்கிரீம் கொடுக்கணும். முதல்ல நீ சேலைய காமி தம்பி, அப்புறம் தான் 10 கொடுக்க முடியுமா 20 கொடுக்க முடியுமா? அட இது என்னடா இது, பாக்கறதுக்கு பயங்கரமா இருக்குது. பாக்கறதுக்கு பயங்கரமா தான் இருக்கும். எங்க அம்மாவுடைய கல்யாண சேலை. எங்க அம்மா சொல்லியிருக்காங்க அந்த காலத்திலேயே இது 1 லட்சம் ரூபாயாமா. என்னது 1 லட்சமா? இன்னைக்கு அடிச்சதுடா ஜாக்பாட்டு. எப்படி பழசுக்கு போட்டா கூட 50,000 ரூபாய் தேரும் போல. இந்த பசங்க கையில 1000 ரூபாய்க்கு ஐஸ்கிரீமை கொடுத்துட்டு இது எல்லாத்தையும் அபேஸ் பண்ணிட வேண்டியதுதான். டேய் பசங்களா, ஐஸ்கிரீம் என்னென்ன இருக்குன்னு காமிக்கிறேன். எவ்வளவு வேணுமோ கூச்சப்படாம எடுத்து சாப்பிடுங்க, புரியுதா? ரோஜா, பூஜா, சோட்டு, மீனா, ராகுல், உங்களுக்கு ஆளுக்கு என்னென்ன ஃபிளேவர் வேணுமோ கேட்டு இந்த அங்கிள் கிட்ட வாங்கிக்கோங்கப்பா. அண்ணா இது என்னன்னா இது Arun mini bites cotton candy பஞ்சுமிட்டா ஃபிளேவரா? சூப்பர்ண்ணா. சோட்டு உனக்கு ரொம்ப பிடிக்குமே.
சிண்டு சிண்டு, எனக்கு இந்த சாக்லேட் ரொம்ப பிடிக்கும் சிண்டு. என்ன போட்டிருக்கு? சாக்கோ அண்ட் டாஃபி. இதை நான் எடுத்துக்கிறேன் சிண்டு.
என்ன பூஜா நீ ஆளுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டேன்ல. இது பாத்தீங்களா பயங்கர பெருசா இருக்கு. ஐஸ்கிரீம் சாண்ட்விச் ஃபிளேவர் ஆமாப்பா.
டே சிண்டு, அங்க பாரு, ஃபன் வீல்டா. இதை நான் எடுத்துக்கிறேன்டா. மற்றதெல்லாம் குட்டி குட்டியா இருக்கு. எனக்கு குட்டி எல்லாம் சாப்பிட்டா சரியா வராது. இந்த பெருசு ஒன்று போதும்டா சிண்டு, இதை நான் எடுத்துக்கிறேன்.
எடுத்துக்கோடா ராகுல், உனக்கு மட்டும் வேண்டானா சொல்ல போறேன். இங்க பாரு, அடுத்தது ஸ்மைலி கூட இருக்கு. ஸ்மைலி யாருக்கு வேணும்? எ மீனா உம்முன்னு இருக்கியே, இந்த ஸ்மைலி சாப்பிட்டாலாது உன் முகம் வந்து சிரிச்ச மாதிரி ஆகுதான்னு பார்க்கலாம், சாப்பிடு. உங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி நீங்க எடுத்துட்டீங்கன்னா போதும் தம்பி. எனக்கு காசு பணம் எல்லாம் பெருசா முக்கியம் கிடையாது.
அங்கிள், காசு பணம் எல்லாம் முக்கியம் இல்லைன்னு சொல்றீங்க. நீங்க என்ன ஃப்ரீயாவா கொடுத்தீங்க? சிண்டு அம்மாவோட காஸ்ட்லி சாரியை வாங்கிட்டு தானே கொடுத்தீங்க.
ஏ பூஜா, இப்ப அதெல்லாம் எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்க? உனக்கு என்ன வேணுமோ நீ ஓபன் பண்ணி சாப்பிடு பூஜா.
சிண்டு, எனக்கு அந்த ஐஸ்கிரீம்ல சாண்ட்விச்னு ஒன்று பார்த்தேன்ல, அது என்னன்னு பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. சாண்ட்விச்னா காரமாக தானே இருக்கும், ஆனால் ஐஸ்கிரீம்ல எப்படி சாண்ட்விச் இருக்கு? அதை ஓப்பன் பண்ணி காமி சிண்டு.
ஏ பூஜா, அதாவது அந்த ஐஸ்கிரீமோட டிசைன் வந்து சாண்ட்விச் மாதிரி இருக்கும்பா. சாண்ட்விச் பாத்திருக்கீல்ல, 2 பிரெட் வச்சிருப்பாங்க, நடுவுல வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இது வந்து சைட்ல 2 சாக்லேட் மாதிரி வச்சு சென்டர்ல ஐஸ்கிரீம் வச்சிருக்காங்க பாரு. சாண்ட்விச் மாதிரி பாக்கறதுக்கு இருக்கங்காட்டி இது சாண்ட்விச் ஐஸ்கிரீம்.
அண்ணா, எனக்கு எல்லா ஐஸ்கிரீமே ரொம்ப பிடிச்சிருக்குண்ணா. அந்த ஃபன் வீல்ல 2-3 ஐஸ்கிரீம் எடுத்தீங்கல்ல, அதில் எனக்கு ஒன்று கொடுங்கண்ணா. எடுத்து ஓப்பன் பண்ணி காமிங்கண்ணா.
ஏ சோட்டு, உனக்கு எது வேணுமோ எடுத்து சாப்பிடுன்னு நான் அப்பவே சொன்னேன்ல. ஃபன் வீல்னா என்ன தெரியுமா? ஆக்சுவலி பாக்கறதுக்கு ஐஸ்கிரீம் வந்து வீல் மாதிரி இருக்கும்பா. அதுல 2 ஃபிளேவர் கொடுத்துருப்பாங்க. ஒன்னு வந்து வெனிலா, ஒன்னு வந்து சாக்லேட்.
ஹை, பார்க்கறதுக்கு உண்மையாவே சூப்பரா இருக்கு. ஆனா வெயிலுக்கு ரொம்ப உருகி போச்சுண்ணா. நான் சாப்பிட்டு பார்க்கறேன். செம டேஸ்டா இருக்குண்ணா. நீங்க சொன்ன மாதிரி வெனிலா டேஸ்ட்டும் வருது, சாக்லேட் டேஸ்ட்டும் வருது.
எனக்கு கூட இந்த ஃபன் வீல்னா ரொம்ப பிடிக்கும். என்கிட்ட குடு சோட்டு, நான் சாப்பிட்டு பாக்குறேன். சூப்பரா இருக்கே.
அங்கிள், நீங்க ஏன் இங்கேயே நின்னுட்டு இருக்கீங்க அங்கிள்? இதுக்கு மேல எல்லாம் உங்களுக்கு சேலை கொடுக்க முடியாது அங்கிள், நீங்க கிளம்புங்க. வேற ஏதோ வீட்டுக்கு போகணும்னு சொன்னீங்கல்ல, கிளம்புங்க. அது இல்ல தம்பி, அதான் அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஒரு 4 சேலை காமிச்சியே, அந்த 4 சேலையும் போட்டீங்கன்னா இன்னும் ஒரு 10 ஐஸ்கிரீம் கொடுக்குறேன்.
டே சிண்டு போட்டர்லாண்டா ப்ளீஸ்டா. அந்த அங்கிள் சொல்றது நல்ல ஆஃபரா இருக்குடா. அந்த 4 சேலையும் போட்டினா ஒரு 4 நாளைக்கு ஐஸ்கிரீம் தேறிடும்.
சிண்டு அண்ணா, இதுக்கு ஒத்துக்காதீங்கண்ணா. இந்த ஒரு சேலைக்கே இந்த அங்கிள் ரொம்ப கம்மியான ஐஸ்கிரீம் தான் கொடுத்துருக்காரு. இன்னும் 4 சேலை உங்களை ஏமாத்தி வாங்கலான்னு பாக்குறாருண்ணா.
அட என்ன தம்பி, இவங்க பேச்ச கேட்டுட்டு இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? முடிவா சொல்லு, அந்த 4 சேலையை போட்டு இன்னும் ஐஸ்கிரீம் வாங்குறியா இல்லையா? அண்ணா நீங்க கிளம்புங்க, எங்களுக்கு இந்த ஐஸ்கிரீமே இன்னைக்கு போதும். இன்னைக்கு சாயந்தரம் எங்க பாட்டி வந்துருவாங்க, அவங்க கிட்ட பணம் வாங்கி நாளைக்கு வேணும்னா நாங்க ஐஸ்கிரீம் வாங்கிக்குவோம்.
அங்கிள், அதான் சிண்டு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டான்ல, இன்னமும் ஏன் அங்கிள் இங்கேயே நின்றுட்டு இருக்கீங்க? இங்கேயே நின்றுட்டு இருக்காதீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க பாட்டி வந்துருவாங்க. கிளம்புற வழியை பாருங்க. ஹை சிண்டு, இது காட்டன் கேண்டி ஃப்ளேவர் தானே? பார்க்கறக்கே செமையா கலர்ஃபுல்லா இருக்கு. டேஸ்ட்டும் கூட நல்லா இருக்கு சிண்டு.
அண்ணா அதான் இவ்வளவு பேர் சொல்றாங்கல்லண்ணா, கிளம்புங்கண்ணா. நாங்க நாளைக்கு வேணும்னா பணம் கொடுத்து வாங்கி. சரி தம்பி, நாளைக்கு வேணும்னா என்னையே கூப்பிட்டு அனுப்புங்க, வேற யார்கிட்டயும் வாங்கிடாதீங்க. நானே வந்து உங்களுக்கு இன்னொரு 2 ஐஸ்கிரீம் சேர்த்து போட்டு கொடுத்துட்டு போறேன், சரியா? ஐஸ் ஐஸ், குச்சி ஐஸ், கப் ஐஸ், பால் ஐஸ், பழைய சேலை, பழைய புக்ஸு.
சிண்டு சிண்டு அங்க பாரு சிண்டு, அங்க உங்க அம்மா வர்ற மாதிரி இருக்கு தூரத்துல. டேய் சிண்டு, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? சந்தைக்கு போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சுடா. டேய், எல்லாத்துக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தியா? பரவாயில்லடா, நாங்க இல்லாட்டியும் நல்லா பொறுப்பாக தான் நடந்துக்கிற. ஆமா, உங்ககிட்ட பணமே இல்லையே, என்னடா பண்ண?
அம்மா, நம்ம வீட்டுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வண்டிக்காரன் வந்தாம்மா. அவன் தான் பழைய சேலை, பழைய பாத்திரம், பழைய புக்ஸுக்கெல்லாம் ஐஸ்கிரீம் தர்றேன்னு சொன்னான். நீங்க தான் ஒரு தடவை கட்டின சேலையை திருப்பி கட்ட மாட்டீங்களே, அதான் வேஸ்டா போகுதுன்னு சொல்லிட்டு உங்க கல்யாண சேலையை தூக்கி போட்டுட்டம்மா. இந்த சேலை தாம்மா ஃபர்ஸ்ட் கொடுத்து பார்த்தேன், இதெல்லாம் ஏதோ டூப்ளிகேட் சேலையாமா, இதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டாம்மா. அதான் உங்க கல்யாண சேலையை எடுத்து போட்டேன், நல்லா நிறைய ஐஸ்கிரீம் கொடுத்துட்டான்.
டேய் சிண்டு, என்னடா சொல்ற? உண்மையை தான் சொல்றியா இல்லை என்கிட்ட ஏதாவது விளையாண்டுகிட்டு இருக்கியா? என்னோட கல்யாண சேலையோட விலை 2 லட்சம், உனக்கு தெரியுமா?
அச்சோச்சோ, நான் 1 லட்சம்ல நினைச்சேன். அம்மா, அந்த ஐஸ்கிரீம் வண்டிக்காரன் என்ன நல்லா ஏமாத்திட்டாம்மா. 2 லட்சம்னு எனக்கு தெரியாம போச்சு. அவனை நான் இன்னைக்கு சும்மா விடுறதா இல்ல. எனக்கு தெரியாட்டியும் அவனுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. நீங்க இங்கேயே இருங்கம்மா, நான் போய் அவனை 2ல 1 பார்த்துட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்.
கடவுளே, எப்படியாவது இவன் போய் சேலையை வாங்கிட்டு வந்துடணும். ஏண்டி கீதா, வந்தது வராததுமா பசங்க கிட்ட என்னடி அரட்ட வேண்டி இருக்கு? ஆமா, இவங்க எல்லாரும் இங்க இருக்காங்க. உன் பையன் அந்த அருந்தவாளே, அவனை மட்டும் எங்கேயும் காணோம். ஆத்தா, என் பையனை யாரோ நல்லா ஏமாத்திருக்காங்க ஆத்தா. என்னோட கல்யாண சேலையை வாங்கிட்டு இந்த பசங்க கையில் ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீமை கொடுத்துட்டு போயிட்டாங்க ஆத்தா. அதான் என் பையன் கோவமாக போயிருக்கிறான். கண்டிப்பாக கல்யாண சேலையோட தான் ஆத்தா திரும்பி வருவான். எவன்டி அவன் நம்ம இல்லாதப்ப வந்து குழந்தைங்களை ஏமாற்றி பட்டு சேலையை வாங்கிட்டு போனது இன்னைக்கு இருக்குது அவனுக்கு. அண்ணே, ஒரே ஒரு ஐஸ்கிரீம் தானே நான் கேட்டேன். ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு ஐஸ்கிரீம் இருந்தால் கொடுங்க.
என்னது 10 ரூபாய்க்கு ஐஸ்கிரீமா? ஐஸ்கிரீம் கவர் வேணா கிடக்கும், அதை வேணா எடுத்துட்டு போ. 10 ரூபாய்க்கெல்லாம் ஐஸ்கிரீம் கிடைக்காது. முதல்ல கிளம்புற வழியை பாரு. கஸ்டமர் வர்ற நேரத்துல வந்து 5 ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் வேணும், 10 ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் வேணும்ட்டு.
அண்ணே போங்கண்ணே, எங்க பெட்டி கடையில 2 ரூபாய்க்கு தான் ஐஸ் விற்குது.
ஐஸ்கிரீம் கடைக்காரரே, என்ன நல்லா ஏமாத்தலான்னு பாத்துட்டு இருக்கீங்களா? டேய் தம்பி, நீயா? என்னடா இது? ஏதாவது ஐஸ்கிரீம் ஏதாவது வேணுமா? ஏன்டா இப்படி கோவமா பேசுற? எங்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என்ன நல்லா ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. எங்க அம்மாவோட கல்யாண பட்டு புடவை நான் சொன்ன மாதிரி 1 லட்சம் கிடையாதாமா, 2 லட்சமாமா. நீங்க 1 லட்சத்துக்கு அளவா ஐஸ்கிரீம் கொடுத்துட்டு போயிருக்கீங்க. அச்சச்சோ, அவங்க வீட்டுல வந்துட்டாங்களா? ஏதோ பஞ்சாயத்து ஆயிரும் போல இருக்கே. தம்பி தம்பி, சாலையை வேணா திருப்பி கொடுத்துறேன் தம்பி. என்னது, சாலையை திருப்பி கொடுக்குறீங்களா? யாரை கேட்டு இந்த முடிவு எடுக்கிறீங்க? எனக்கு சாலையெல்லாம் தேவை கிடையாது. அது 1 லட்சமா இருந்தாலும் சரி, 2 லட்சமா இருந்தாலும் சரி, எங்க அம்மா கட்ட போறது கிடையாது. நான் இந்த ஐஸ்கிரீம் வண்டியை எடுத்துக்கிறேன், நீங்க சாலையை எடுத்துக்கோங்க. அப்படியா? சந்தோஷமா எடுத்துட்டு போ தம்பி, ஒரு பிரச்சனையும் இல்லை, எடுத்துட்டு போ.
ஏண்டி, உன் பையன் போய் 1 மணி நேரம் ஆச்சு, இதுக்கு மேலே அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கான். நான் எதுக்கும் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரட்டுமா? ஆத்தா அங்கே பாருங்க ஆத்தா, என் பையனுக்கு 100 ஆயுசு வந்துட்டானுங்க ஆத்தா. டேய் என்னடா ஆச்சு? என்னடா அவனை அடிச்சு போட்டு வண்டி எடுத்துட்டு வந்துட்டியா? சேலை எங்கடா? வண்டிக்குள்ளே வச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
அம்மா பாத்தீங்களா, வண்டியை தள்ளிட்டு வந்துட்டேன். யாரை ஏமாத்த பாக்குறான்? நான் கோபமா போய் கேட்டேன், அவன் சேலையை திருப்பி தர்றேன்னு சொன்னான். அதெல்லாம் சேலையெல்லாம் உனக்கு ஒன்னும் தேவை கிடையாது, நீ முதல்ல வண்டியை குடுன்னு சொல்லி எடுத்துட்டு வந்துட்டேம்மா.
ஏண்டி கீதா, உங்ககிட்ட நான் அப்பவே சொன்னேன், உன் பையனை நம்பாதே நம்பாதேன்னு, கேட்டியா நீயே? இப்போ பாரு உன் பையன் என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கான்னு. ஊர்ல இல்லாத விவரமான பையனை பெத்த மாதிரி பெருமை வேற. அப்போ அவன் சேலை எடுத்துட்டு ஊரை விட்டே காலி பண்ணி போயிருப்பான்.